வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ். தாக்கப்பட்டாங்களா ராஜலட்சுமி? பொது வாழ்க்கைக்கு வந்துட்டாலே விமர்சனங்களுக்கு ஆளாயிடுறோம். இதனால நான் உண்மையாவே காயப்படுறேன். ஆனாலும் இதுக்கான மன வலிமையையும் சேர்த்து தான் நாம இங்க வளர்த்துக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு பிரபல பின்னணி பாடகி ராஜலட்சுமி வேதனைய பகிர்ந்திருக்காங்க. நாட்டுப்புற பாடகியும் புஷ்பா புகழ் பாடகியுமான ராஜலட்சுமி தம்பதியினர் பேட்டி ஒண்ணு கொடுத்திருக்காங்க. இதுல ராஜலட்சுமி பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்காங்க. என்னோட கணவர் 25 வருஷமா மக்கள் இசை பாடல்களை பாடிக்கிட்டு இருக்காரு. நான் 20 வருஷமா பாடிக்கிட்டு இருக்கேன். ஆனா கடந்த 5 வருஷமா தான் எங்களோட முகம் உலகத்துக்கு தெரிஞ்சிருக்கு. அதுக்கு முன்னாடி மத்தவங்கள மாதிரி அவமானங்கள், இழப்பு, வலி, பசி இதெல்லாம் எங்களுக்கும் இருந்துச்சு. இப்பதான் அந்த நிலைமை மாறி இருக்கு. அதுக்காக இது திடீர் உயரம் கிடையாது. எங்களுக்கு கிடைச்ச வாய்ப்புகளுக்கு எல்லாமே காரணம் விஜய் டிவி சூப்பர் சிங்கர் மேடை தான். சூப்பர் சிங்கரை நீக்கிட்டு எங்களோட வாழ்க்கை வளர்ச்சியை யோசிக்கவே முடியாது. அப்பத்துல இருந்தே super singer director Upama ma'am மேல ரொம்பவே எங்களுக்கு மரியாதை இருக்கு. அவங்க தான் சூப்பர் சிங்கர்ல புதுசா ஒரு விஷயத்த உள்ள கொண்டு வந்தாங்க. அதுபடி நாட்டுப்புற கலைஞர்களும் போட்டிக்கு வரட்டும் அப்படிங்கிற விதிமுறையை கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம அதை நடைமுறைப்படுத்த பல்வேறு சிக்கல்கள் கூட எழுந்துச்சு. அதையெல்லாம் முறியடிச்சு எங்களை மாதிரியானவங்களை கூப்பிட்டு அங்கீகாரம் கொடுத்தாங்க. அதனாலதான் புதுக்கோட்டையில நாங்க கட்டின எங்களோட கனவு இல்லத்தை அவங்க கையாலேயே திறந்து வச்சோம். சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சிக்கு பின்னாடி தான் சீமராஜா படத்துல முதன் முதலா சினிமா பாட்டு பாடணும். அப்படிதான் புஷ்பா 2 படம் வரைக்கும் வந்திருக்கு. ஃபீலிங்ஸ் பாடலை பாடி முடிக்க எனக்கு 3 மணி நேரம் ஆச்சு. லோ பிச் அப்படிங்கறதால எனக்கு ஈஸியா இருந்துச்சு. ஆனா தமிழ்ல பாடினாலும் டங் ட்விஸ்டர் மாதிரி தான் பாட்டோட ஒவ்வொரு வார்த்தைகளும் இருந்துச்சு. ஒரு வாட்டி ஒரு வாட்டி அப்படிங்கிற வார்த்தைய வேகமா பாடும்போது மட்டும் அதை எனக்கு தெளிவா உச்சரிக்க நேரம் எடுத்தது. எங்களுக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் வரும். ஆனா 10 நிமிஷத்துல சரியாயிரும். எங்க தொலைச்சோமோ அங்கதான் தேடணும் அப்படிங்கறது மாதிரி சண்டை போட்டவங்களே சமாதானம் ஆயிக்குவோம். நான் ஜீன்ஸ் பேண்ட் போடுறதுக்கு நிறைய விமர்சனங்கள் வருது. ராஜலட்சுமி ரொம்ப பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு காரணம் ஒரு சிலர் பார்த்ததுமே இவங்க இப்படிதான் அப்படின்னு முடிவு செஞ்சுக்கிறாங்க. இதுல இருந்து திடீர்னு நாம மாறும்போது எதுக்காக ஏன் மாறுறாங்க அப்படின்னு தெரியாமலே அதை கேரக்டர் கூட தொடர்பு படுத்திக்கிட்டு விமர்சனம் பண்றாங்க. மாடர்ன் ட்ரெஸ்ல எனக்கு ஒன்றும் பெரிய மோகம் கிடையாது. என்னைக்காவது அப்படி ட்ரெஸ் போடணும் அப்படின்னு ஆசை வரும். பேண்ட் ஷர்ட் டீசெண்டா இருந்தா மட்டும் போட்டுக்குவேன். அதுவும் வெளிநாடுகள்ல ஜாலிக்காக போட்டுக்கிறேன். ஆனா அதை பயங்கரமா விமர்சனம் பண்றாங்க. பொது வாழ்க்கைக்கு வந்துட்டாலே விமர்சனங்களுக்கு ஆளாயிடுறோம். தாக்கப்பட்டாங்களா ராஜலட்சுமி அப்படிங்கிற ரீதியில எனக்கு விமர்சனங்கள் வருது. இதனால நான் உண்மையிலேயே காயப்படுறேன். ஆனாலும் இதுக்கான மன வலிமையும் சேர்த்துதான் நாம இங்க வளர்த்துக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க ராஜலட்சுமி. செந்திலூர் ராஜலட்சுமி இப்போ நிறைய சினிமா பாடல்களையும் பாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஜோடிகள் திரையுலகத்துல பல பாடல்கள் பாடிட்டு வருது. 2 பேரும் உள்ளூர் வெளியூர் அப்படின்னு பல கச்சேரிகள்லயும் அவங்களோட நாட்டுப்புற பாடல்களையும் பாடிட்டு வராங்க. ராஜலட்சுமி புஷ்பா படத்துல இடம்பெற்ற வாயாசாமி பாட்டை பாடி அது செம ஹிட் ஆச்சு. இப்போ ரிலீஸ் ஆன புஷ்பா 2 படத்துலயும் ஃபீலிங்ஸ் பாடல் பாடி அதுவும் செம வைரலா போயிட்டு இருக்கு. இவங்க 2 பேரும் சேர்ந்து சொந்தமா ஒரு ஸ்டுடியோவையும் நடத்திட்டு வராங்க. செந்தில் இடையில ஒரு படம் கூட நடிச்சாரு. ஆனா அது சுத்தமா ஓடல. போட்டோஷூட், பாடல்கள் பாடுறது அப்படின்னு பிஸியா இருக்கக்கூடிய இவங்க 2 பேருமே ஆல்பங்களையும் நிறைய நடிச்சு வெளியிடுறாங்க.